Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு Indrakumar தேரடி அவர்கள் இருந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
மசோதாவை நிறுத்தி வைத்தல் தொடர்பாக ஆளுநர் RN Ravi-க்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு போயிட்டு இருக்குது. இன்னைக்கு வந்து மூன்றாவது நாள் விவாதம் போய்கொண்டே இருக்கிறது. நேற்று நடந்த வாதம் தொடர்பாக சூரிய கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் பேசியிருந்தார். இன்னைக்கு வந்துட்டு ஆளுநர் தரப்புலேருந்து வாதங்கள் முன்வைக்கப்பட்டிருக்குது. இன்னைக்கு என்ன வாதம் போயிட்டு இருக்கு?
இது வெறுமன ஆளுநர் தரப்பு மட்டும் இல்லை, ஒன்றிய அரசு தரப்பு வாதங்களாக இதை கருத வேண்டும்.
ம்
ஏன்னா சூர்யா தோழரே சொன்னது போல இந்த வழக்கில் ஆஜராகிறது, கவர்னருக்கு ஆஜராகிறது அட்டர்னி ஜெனரல் ஆஃப் இந்தியா, அதாவது இந்திய அரசு தலைமை வழக்கறிஞர்.
ரைட்.
ஒரு வழக்கறிஞர் வழக்கறிஞராகவே அடைகின்ற அதிகபட்ச அதிகாரமிக்க பதவி அட்டர்னி ஜெனரல் ஆஃப் இந்தியா.
ம்
அதை தாண்டி ஒரு வழக்கறிஞராக மேலே ஏறுறதுக்கு வேற லேடர் கிடையாது.
ம்
அதுக்கப்புறம் அவங்க வந்து ஜட்ஜாக தான் போகணும். supremecourt ஜட்ஜாவோ ஹைகோர்ட் ஜட்ஜாவோ supremecourt chief ஜஸ்டிஸாவோ ஹைகோர்ட் சீஃப் ஜஸ்டிஸாவோ ஜட்ஜாக மாறி வேணால் போக முடியுமே தவிர ஒரு வழக்கறிஞராகவே அவர் பண்ணுற டிராவலினுடைய அதிகபட்ச எண்டு வந்து அட்டர்னி ஜெனரல் ஆஃப் இந்தியா.
ம்
வழக்கறிஞர் தொழில் மட்டும் பண்ணி அவருக்கு நாளைக்கு வேறு ஏதாவது பொறுப்பு கொடுக்குறாங்க, விசுவாசத்திற்கு வேறு ஏதாவது சங்கிலி அளிக்கிறார்கள், அல்லது வேறு ஏதாவது பதவி கொடுக்குறாங்க அப்படின்னா இது வேற.
ம் ம் ம்
அட்டர்னி ஜெனரல் தான் இதில் ஆஜராகி இன்றைக்கு வாதங்களை முன்வைக்கிறார். அதுக்கு முன்னாடி மொத்தம் 8 கேள்விகள் இந்த வழக்கில் வந்து உச்சநீதிமன்றம் ஃப்ரேம் பண்ணுது.
ரைட்.
பொதுவாக வழக்கு அப்படின்னு வரும்பொழுது உச்சநீதிமன்றம் அரசியல் சாசன தன்மையை பொறுத்து அதை கேள்விகளாக வரையறுத்து கொண்டு அதன் மூலமாக பதிலை கண்டடைகின்ற வழியை மேற்கொள்வாங்க.
ம்
ஏன்னா அப்போ தான் வழக்கு முடியும், இல்லைன்னா வழக்கின் திசையை தீர்மானிக்க முடியாது.
ம் ரைட்.
இப்போ கேள்விகளை நிர்மாணித்து கொண்டு அதன் வழியாக தீர்வை அடைவது.
ம்
8 கேள்விகள். Number 1, where state has passed bill and sends it to the governor, but the governor withholds, but the bill is passed again and presented to the governor, will be open for the governor to now present it.
okay.
அதாவது ஒரு பில்லு மசோதாவை அரசாங்கம் வந்து இயற்றி அனுப்புகிறாங்க, கவர்னர் அதை வித்ஹோல்டு பண்ணுறாரு, அரசாங்கம் மறுபடியும் அதே சட்டத்தை நிறைவேற்றி அனுப்புகிறாங்கன்னா கவர்னர் இப்போ என்ன செய்ய போறாரு?
ம்
Whether the discretion of governor to present the bill to president is reserved on certain matters. அதாவது குடியரசுத் தலைவருக்கு அனுப்புவது அப்படின்றது ஆளுநருடைய விருப்புரிமை சார்ந்து வருகிறது. அதற்கென்று ஏதாவது குறிப்பிட்ட தன்மை இருக்கிறதா, இந்த தன்மையுள்ள மசோதாக்களை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பலாம் என்று ஏதாவது வரையறை இருக்கிறதா?
ம் ரைட்.
ரெண்டாவது கேள்வி. மூணாவது, what consideration weighted the governor in which the bill was presented to the president. பிரசிடென்ட்டுக்கு அனுப்பும் பொழுது என்ன காரணத்திற்காக அனுப்புறார்?
ம்
நாலாவது, what is the concept of pocket veto, is it envisaged in the constitutional scheme? Pocket veto அப்படின்னா என்னன்னா, நான் அதை அப்படி கிடப்புல போட்டு அதை ஒண்ணுமில்லாம பண்றது.
ரைட்.
இப்போ வீட்டோவை புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேனே, இப்போ ஐக்கிய நாடுகள் அவையில் 5 நாடுகள் நிரந்தர உறுப்பினர்கள்.
ம்
அவங்களுக்கு வந்து செக்யூரிட்டி கவுன்சிலில் 5 நிரந்தர உறுப்பினர்கள் தான். America, UK, France, Russia, China.
ம்
China உள்ளே போனதுக்கு இந்தியாவுடைய பங்களிப்பு ரொம்ப முக்கியம். ஒரு பார்ட்னராக அன்னைக்கு வந்து நம்ம உள்ளே அனுப்பணும். இப்போ இந்த 5 பேர் சேர்ந்து ஒரு மசோதா மீது தீர்மானம் பண்ணுறாங்க அப்படின்னா யாராவது ஒருத்தர் வீட்டோ அப்படின்னா போச்சு, அது அதுக்கப்புறம் எடுக்கவே முடியாது, முடிஞ்சு.
ம் ம் ஓகே.
இப்போ இந்தியாவை உள்ளே சேர்க்கலாமா இல்லையா அப்படின்னு உள்ள ஒரு தீர்மானம்.
ம் ம்
சைனா என்ன பண்ணுவான், டக்குன்னு வீட்டோ ரிஜெக்டட் அப்படின்றவாங்க. கோபி சுதாகர் பரிதாபங்களில் பண்ணுற மாதிரி. இந்த அதிகாரம் ஆளுநருக்கு இருக்கா அப்படின்றது அடுத்த கேள்வி.
ம் ம் ரைட்.
அஞ்சாவது கேள்வி, ஷால் டிக்ளேர் அப்படின்ற வார்த்தை இருக்கு, அதில் ஏதாவது டைம் பீரியட் இருக்கா?
ம்
ஷால் டிக்ளேர்ன்றதுக்கான டைம் ஃப்ரேம் என்ன தெரில. ஆறாவது, how is article 200 construed? Article 200 எப்படி வடிவமைக்கப்படுகிறது? A bill is presented to governor, but he returns for reconsideration in terms of first proviso and second.
ம் ம்
The bill is presented to the governor, but governor declares he withholds the assent, but the legislature passes the bill again.
ம்
Is the governor bound to assent in both the cases?
Right.
ரெண்டு இது வருது. ஒன்று, கவர்மெண்ட் அனுப்புறத இவர் இதில் சில திருத்தங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஆளுநர் திருப்பி அனுப்புறாரு. கவர்மெண்ட் அதை பாஸ் பண்ணி திருப்பி அனுப்பும்போது அவர் கையெழுத்து போடுவாரா மாட்டாரா?
ம்
இப்போ வித்ஹோல்டு பண்றேன்றாரு. வித்ஹோல்டு பண்ணதை கவர்மெண்ட் வந்து திரும்ப இன்னொரு மசோதா போட்டு அனுப்புறாங்க.
ரைட்.
அதை ஆளுநர் கையெழுத்து போடணுமா கூடாதா?
ம் ம்
In Article 201, the President directs the governor to send it to the state legislature, which passes the bill again, but it is presented to the President again. Article 201ல president வந்து கவர்னருக்கு டைரக்ஷன் கொடுத்து ஸ்டேட் லெஜிஸ்லேச்சருக்கு அனுப்புறாங்க. அதை வந்து மறுபடியும் பாஸ் பண்ணி அனுப்புறாங்க. அப்படி அனுப்பும் பொழுது இதை மறுபடியும் இவர் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பலாமா கூடாதா?
ம் ம்
இதுதான் கேள்விகள்.
ரைட்.
இந்த கேள்விகளின் அடிப்படையில் தான் இந்த வழக்கு விசாரிக்கப்படுகிறது.
ம்
இதில் தமிழ்நாடு அரசு தரப்பில் வந்து முந்தானேத்து வந்து முகுல் ரகோத்கி ஆஜராகி வாதாடி இருக்கிறார். அப்புறம் திவிவேதி ஆஜராகி வாதாடி இருக்கிறார்.
ம்
இப்போது இன்றைக்கு வந்து நேத்தே சொல்லிட்டாங்க அட்டார்னி ஜெனரலை தான் கேட்க போகிறோன்னு. அட்டார்னி ஜெனரல் நேற்று ஆரம்பிச்சிட்டார்.
ம் ம்
இப்போ இன்றைக்கும் அட்டார்னி ஜெனரல் தான் வாத பிரதிவாதங்கள். அட்டார்னி ஜெனரலுக்கும் ஜட்ஜு பர்திவாலாவுக்கும் மகாதேவனுக்கும் தான்.
ரைட்.
பர்திவாலா தான் பெஞ்சு ஹெட் பண்ணுறாரு.
ரைட்.
அதனால் பர்திவாலா தான் டைரெக்டாக கான்வர்சேஷனை மேற்கொள்ளுகிறார். அட்டார்னி ஜெனரல் வந்து இன்னைக்கு ரொம்ப அருமையான ஒரு வாதத்தை சொல்கிறாரு. அதாவது ஆர்டிக்கிள் 200ல் வந்து என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, ஆர்டிக்கிள் 200 ஒன்று நீ அசன்ட் பண்ணலாம்.
ம் ம்
ஆர்டிக்கிள் அந்த 200 வாசிக்கிறேன். பொதுவாக இங்கிலீஷில் வாசிக்கும் போது பலராலையும் புரிஞ்சுக்கிட முடியலன்றதுனால நான் 2008 வெளியிடப்பட்ட இந்திய அரசியலமைப்பு சாசனத்தினுடைய தமிழ் வடிவம் அதையே நான் வாசிக்கிறேன்.
ம் ஓகே.
சட்ட முன்வடிவுகளுக்கு ஏற்பிசைவு, ஆர்டிக்கிள் 200, சட்டப்பிரிவு 200.
ம் ரைட்.
ஒரு சட்ட முன்வடிவு ஒரு மாநில சட்டமன்ற பேரவையினால் நிறைவேற்றப்பட்டதன் மேல் அல்லது சட்டமன்ற மேலவை உள்ள ஒரு மாநிலத்தில் அந்த மாநில சட்டமன்ற இரண்டு அவைகளிலும் நிறைவேற்றப்பட்டதன் மேல் அது ஆளுநரிடம் முன்னிடப்படுதல் வேண்டும். ஆளுநர்கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும்.
ம்
ஆளுநர் தாம் அச்சட்ட முன்வடிவுக்கு ஏற்பிசைவு அளிப்பதாகவோ 1, அதற்கு ஏற்பிசைவு அளிக்க மறுப்பதாகவோ 2, அச்சட்ட முன்வடிவை குடியரசுத் தலைவரின் ஓர்வுக்காக நிறுத்தி வைப்பதாகவோ விரும்புவார்.
ம் 1. ம் ஓகே.
3 தான் வரம்புரையாக. இதற்கு சில லிமிடேஷன்ஸ்.
ம்
ஆளுநர் தம்மிடம் ஏற்பிசைவுக்காக ஒரு சட்ட முன்வடிவு முன்னிடப்பட்ட பின்பு, தன் முன்னாடி அந்த சட்ட முன்வடிவு வச்சிட்டதுக்கு பிறகு இயன்றளவு விரைவில் அது ஒரு பணச்சட்ட முடிவாக இல்லாது இருப்பின், பணச்சட்ட முடிவா இருந்தா, அதாவது மணி பில்லா இருந்தா உடனே செய்யணும், மணி பில்லா இல்லாத பட்சத்தில் அச்சட்ட முன்வடிவையோ அதில் குறித்து உரைக்கப்பட்ட வகையங்கள் எவற்றையுமோ அந்த அவை அல்லது அவைகள் மறு ஆய்வு செய்யுமாறும் ரீகன்சிடர் பண்ணுமாறும், குறிப்பாக தாம் பரிந்துரைக்கும் திருத்தங்கள் எவற்றையும் அறிமுகப்படுத்துவது விரும்பத்தகுந்ததா என்பதை பற்றி கருதுமாறும் கேட்டுக்கொள்ளுகின்ற செய்தி உரையுடன், அதாவது தான் சில சட்ட முடிவுகளை கருதுவதாகவும் அந்த மாற்றங்களை நீங்கள் சேர்த்துக் கொள்ள விரும்புகிறீர்களா இல்லையா என்பதை தெரிந்து கொள்வதற்காகவும் அதை ஒரு செய்தி உரையுடன், அதாவது நோட்ஸ் எழுதி அச்சட்ட முன்வடிவை அந்த அவைக்கு அல்லது அவைகளுக்கு திரும்ப அனுப்பலாம்.
ம் ரைட். ரைட். ம் ம் அனுப்பணும். ஓகே.
அவ்வாறு ஒரு சட்ட முன்வடிவு திருப்பி அனுப்பப்பட்டிருக்கும் போது அந்த அவை அல்லது அவைகள், நம்ம அவைனே வச்சுக்கலாம், அந்த அவை அதன்படியே அச்சட்ட முன்வடிவை மறு ஆய்வு செய்தல் வேண்டும்.
ம்
அவர் சொல்லிக்கிட்டதை மறு ஆய்வு செய்யணும்.
ரைட். ம்
மேலும் அந்த அவையினால் அல்லது அவைகளினால் அச்சட்ட முன்வடிவு ஆய்வு செய்யணும்னு தான் சொல்லுது.
ரைட்.
ஆய்வு செய்ததற்கு பிறகு என்ன செய்யணும்?
ஒன்று திருப்பி
ஏத்துக்கிட்டா அந்த சட்ட முன்வடிவுல திருத்தம் பண்ணணும் இல்லையா?
மாற்றணும். ம்
அதுக்கு தான் அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுதுன்னா, மேலும் அந்த அவையினால் அச்சட்ட முன்வடிவு திருத்தத்துடனோ திருத்தமின்றியோ மீண்டும் நிறைவேற்றப்பட்டு ஆளுநரிடம் ஏற்பிசைவுக்காக முன்னிடப்படுமாயின் ஆளுநர் அதற்கு ஏற்பிசைவு அளிக்க மறுத்தல் ஆகாது.
ம் ஓகே. ரைட். ரெண்டாவது வாட்டி அனுப்பும்போது நீ மறுக்க கூடாதுன்றாரு.
ரெண்டாவது வாட்டி அனுப்பும்போது எப்படி அவர் சொன்ன ரீகன்சிடரேஷனை நான் ஏத்துக்கணும்னு அவசியம் இல்லை, நான் அதை ஆய்வு செய்யலாம், ஆய்வு செய்து திருத்தம் செய்யலாம், திருத்தாமலும் இருக்கலாம், நான் அப்படியேவும் அனுப்பலாம்.
ம் ம் ரைட். ம்
அனுப்பியதற்கு அவர் என்ன செய்ய ஆகாது? ஏற்பிசைவு அளிக்க மறுத்தல் ஆகாது.
ம்
இங்கிலீஷ்ல அது இன்னும் ரொம்ப அழகான வார்த்தைகளால இருக்கும். The governor shall not withhold assent.
ம்
எப்ப அதை வித்ஹோல்டு பண்ணலாம்? அப்படி திருப்ப அனுப்பப்பட்டதையும் வித்ஹோல்டு பண்ண முடியும்.
ஓகே.
எப்ப அப்படின்னா, சட்ட முன்வடிவு எதுவும் சட்டமாகிவிட்டால் உயர்நீதிமன்றத்திற்கு அமைந்திருக்க வேண்டும் என்று இந்த அரசமைப்பில் வரைந்தமைக்கப்பட்ட தகுதி நிலைக்கு கேடு விளைவிக்கும் வகையில் அந்த நீதிமன்றத்தின் அதிகாரங்களை அது திறக்குறைவு செய்யும் என ஆளுநர் கருதுவாராயின், அதாவது நான் அப்படி செய்து அனுப்புகின்ற அந்த மசோதா உயர்நீதிமன்றத்துக்கு அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கின்ற அதிகாரத்தில் கை வைப்பதாக இருந்தால், அல்லது அதனுடைய திறனை குறைக்கின்ற வகையில் உயர்நீதிமன்றத்திற்கு அரசமைப்பு சட்டம் கொடுத்திருக்கின்ற திறனை குறைக்கின்ற வகையில் இந்த மசோதா நிறைவேற்றப்பட்டிருந்தால் அச்சட்ட முடிவு எதற்கும் ஆளுநர் ஏற்பிசைவு அளித்தல் ஆகாது.
ம் ஓகே. ம் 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 குறைப்பதற்கு. ம்.
அதை குடியரசுத் தலைவரின் ஓர்வுக்காக நிலைநிறுத்தல் வேண்டும்.
ம்.
குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிடணும். இப்ப நம்ம அனுப்பின எந்த சட்ட மசோதாவாவது உயர்நீதிமன்றத்தினுடைய அதிகாரத்திற்கு உட்பட்டதா, அல்லது உயர்நீதிமன்றத்தினுடைய அதிகார வரம்பை பறிப்பதா, அல்லது உயர்நீதிமன்றத்தினுடைய அதிகாரத்தை மாற்றி அமைப்பதா?
இல்லை. ம்.
இல்லை. உயர்நீதிமன்றத்துக்கும் நாம் அனுப்புகின்ற மசோதாக்களுக்கும் சம்பந்தமே இல்லை.
நீட் மசோதாவுக்கும் இல்லை, பல்கலைக்கழக மசோதாவுக்கும் இல்லை.
இல்லை. அப்ப இதுல மொத்தம் எத்தனை இருக்கு? மூணே மூணு தான் இருக்கு.
ம்.
ஒன்னு ஏற்பளித்தல், ஏற்பளிக்க மறுத்தல், இன்னொன்னு குடியரசுத் தலைவரின் ஓர்வுக்காக அனுப்புதல்.
அனுப்புதல்.
ஏற்பளிக்க மறுத்தல் அப்படின்றதுல தான் இப்போ வந்து சிக்கல் வருது. அதை தான் உச்சநீதிமன்றமும் கேள்வியா எழுப்புகிறது.
ம்.
ஏற்பளிக்க மறுத்தல் அப்படின்றது டெட்லாக் ஆயிருது.
ம்.
ஏற்பளிக்க மறுத்தல்ன்றது என்ன ஆயிருது? டெட்லாக் ஆயிருது. ஏற்பளிக்க மறுக்கும் பொழுதுதான் என்ன சொல்லுது அரசியலமைப்பு சட்டம்? நீங்க இதுல என்ன திருத்தங்கள் செய்ய விரும்புறீங்களோ அதை சொல்லி அனுப்புங்க.
அதை ரைட்.
அது தப்பா இருந்தது அப்படின்னா அவங்க அதை கன்சிடர் பண்ணுவாங்க. அது சரியா இருந்ததுன்னா கன்சிடர் பண்ண தேவையில்லை, அதை அவங்க திருப்பி உங்களுக்கு அனுப்புவாங்க. அனுப்பும்போது நீங்க என்ன செய்யணும்?
கையெழுத்து போடணும்.
கையெழுத்தை போட்டு அனுப்பிடணும். அதை தாண்டி யோசிக்க வேண்டிய வேலை உன் வேலை இல்லை.
ம்.
எப்போ வரைக்கும்? உயர்நீதிமன்ற அதிகாரத்தை நான் கையில் எடுக்கின்ற வரைக்கும்.
ரைட்.
அப்படி யாரும் அதிகாரத்தை கையில் எடுக்கல.
ம்.
அப்போ நம்ம ஒரு மசோதாவை அனுப்புகிறோம். அந்த மசோதாவுக்கு ஏற்பளிக்கிறாரு. ஏற்பளிக்க மறுத்தா என்ன செய்யணும்? நோட்டு போட்டு எழுதி எழுதி அனுப்பணும்.
எழுதணும். ம்.
இல்லைன்னா குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிடணும். இந்த மூணு தான். இங்க குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறதும் இதுவும் பேரலல் ரூட்டு,
ம்.
ரைட்டா? ஒன்று அந்த ரூட்ல போகணும், இல்லைன்னா இந்த ரூட்ல போகணும்.
ரைட்.
ஒரு சுவிட்சை போட்டா ஒரு லைட்டு தான் எரியணும்.
ம்.
நான் இந்த சுவிட்சை அப்படி போட்டா அந்த லைட் எரியும், இப்படி போட்டா இந்த லைட் எரியும்னு வச்சோம்னா அது சுவிட்சு கிடையாது, அது வேஸ்ட்னு அர்த்தம்.
ரைட். ம்.
நான் இப்படி போட்டால் லைட் எரியும், அப்படி போட்டால் லைட் எரியும்னு லைட்டை போட முடியாது. அப்ப ஒன்று உனக்கு அனுப்பின உடனே நீ என்ன பண்ணிடணும்?
கையெழுத்து.
நோட்டு போட்டு கீழே அனுப்பிடணும். அவன் திருப்பி அனுப்புனா நீ என்ன செய்யணும்?
ம். கையெழுத்து போடணும்.
கையெழுத்து போட்டுறணும். அதை எப்ப குடியரசுத் தலைவருக்கு நீ அனுப்பலாம்? உயர்நீதிமன்ற அதிகாரத்தில் கை வைத்தால் நீ குடியரசுத் தலைவருக்கு அனுப்பலாம்.
ரைட்.
அது மூணாவது ரூட்டு.
ம்.
இப்போ முதல் ரூட்டு நீ இதை பண்ணியிருக்கணும், பண்ணலை. அப்ப நீ என்ன பண்ணியிருக்கணும்? குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியிருக்கணும். குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப மாட்டேங்கிற. குடியரசுத் தலைவருக்கு எப்ப அனுப்புற? கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்த ரெண்டாவது நாள் நீ திடுக்குன்னு அனுப்புற.
ம்.
நான் திரும்ப நிறைவேற்றி அனுப்புன மசோதாவை கையெழுத்து போடணும்னு சட்டம் சொல்லுது, நீ குடியரசுத் தலைவருக்கு அனுப்புற. அதுலதான் நேத்து அருமையான வாதம் என்ன சொல்றாங்க, நம்ம சூர்யா கிருஷ்ணமூர்த்தி தோழர் ரொம்ப அழகா விளக்கி இருந்தார். நேஷனல் இன்ட்ரெஸ்ட், நேஷனல் இன்ட்ரெஸ்டை பற்றி முடிவெடுக்க வேண்டிய கவலை ஆளுநருக்கு இருக்கிறதா?
ம். ம்.
இல்லை, கொடுக்கல.
ரைட்.
நேஷனல் இன்ட்ரெஸ்ட்டை பத்தி கவலைப்பட சொல்லி அரசியலமைப்பு சட்டத்தில் கொடுக்கல.
ஆனால் ஒன்றிய அரசால் நியமிக்கப்படக்கூடியவர் தேசத்தை பற்றி ஒரு மாரலாவோ திங்க் பண்ண என்ன?
அது வந்து உங்க வேலையா அப்படின்றதுதான்.
ம்.
இப்போ அதுதான் வாதம் நடக்குது. இப்போ நம்ம இந்த அரசியலமைப்பு சட்டத்தை இங்கிலீஷ்லையும் படிச்சிட்டோம், தமிழ்லையும் படிச்சிட்டோம்.
ஆமாம்.
மூணே மூணு ஆப்ஷன் தான் காட்டுது. இவர் 4 ஆப்ஷன் எடுக்கிறாரு.
ம்.
ஒன்று அசண்டு கொடுக்கலாம், இல்லை வித்ஹோல்டு பண்ணலாம், இல்லை குடியரசுத் தலைவருக்கு ரிசர்வ் பண்ணலாம். நாலாவது ரீபஞ்சன்ஸ்.
ம்.
ரீபஞ்சன்ஸ் அப்படின்னா இன்கன்சிஸ்டன்ட்.
ஓகே.
அதாவது ஒன்றிய அரசின் சட்டத்தோடு இது இன்கன்சிஸ்டண்டா இருக்கு அப்படின்ற பட்சத்திலே நான் நிறுத்தி வைக்கலாம் அப்படின்றாரு.
ஓ.
எப்ப இன்கன்சிஸ்டன்சியை கன்சிடர் பண்ணணும்னா உயர்நீதிமன்ற அதிகாரத்தில் மாநில அரசு தலையிட்டால் மட்டும்தான் நீ கன்சிடர் பண்ணணும்.
ம்.
மற்ற எதுக்கும் நீ கன்சிடர் பண்ண தேவையில்லை, அது உன் வேலை இல்லை.
ரைட். ரைட்.
அப்படி ஒரு வேளை அதை தலையிடுறதா நினைச்சா நீ குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிடணும். திருப்பி இங்க அனுப்பக்கூடாது நோட்டு போட்டு.
ம்.
நீ நோட்டு போட்டு இங்க அனுப்பிட்டன்னா அதுல ரீபஞ்சன்ஸ் இல்லைன்னு அர்த்தம், அதுல வந்து இன்கன்சிஸ்டன்சி இல்லைன்னு அர்த்தம்.
ரைட். ம்.
ரீபஞ்சன்ஸ் இருக்குன்னா நீ குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிடணும், ரீபஞ்சன்ஸ் இல்லைன்னா நீ இங்கே அனுப்பிடணும். நீ நாலாவதா ரீபஞ்சன்ஸ் ஒன்று எடுத்துட்டு வர்ற. அப்ப இது அரசியலமைப்பு சட்டத்தை துரோகமாக மாற்றுகின்ற வேலையை ஆளுநர் RN Ravi இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்.
ம்.
இன்னைக்கு அவர் சொல்றாரு, AG, when the governor withholds the assent, the bill ceases to exist.
ம்.
அதாவது கவர்னர் வந்து வித்ஹோல்டு பண்றதா சொல்லிட்டாருனாலே அந்த பில் இல்லாமல் ஆகிவிட்டது என்று அர்த்தமா?
இல்லை, அதே சமயத்தில் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பப்பட்டாலும் அந்த சட்ட மசோதாவுடைய அது வந்து காலாவதி ஆகிவிடாது அப்படின்றாரு.
குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறதுனால காலாவதி ஆகாது, ஆனா நான் வித்ஹோல்டு பண்ணிட்டா காலாவதி ஆயிரும்ன்றாரு.
ம்.
அதாவது நீ 6 கோடி பேர் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்கலாம், சட்டமன்றத்தில் 234 பேரும் கையை தூக்கி ஆதரவு தெரிவிச்சிருக்கலாம், ஆனா அது செல்லாது அப்படின்னு நான் உட்கார்ந்த இடத்துல சொல்லுவேன். இது என்னுடைய அதிகாரம் அப்படின்னு அவர் கிளைம் பண்றாரு. இந்த அதிகாரத்தை அரசியலமைப்பு சட்டம் அவருக்கு எந்த இடத்திலும் வழங்கவில்லை அப்படின்றது தான் இதில் இருக்கக்கூடிய உதாரணம்.
ம்.
ரெண்டாவது, இன்றைக்கு நடைபெற்று இருக்கக்கூடிய வாதத்துல என்ன நடந்திருக்கிறது அப்படின்னா, இதுல பர்திவாலா இடையில பூந்து கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு இதை சொல்லும் போது, why we put this question, if he assent, அவர் ஒப்புதல் அளித்து விட்டால் பிரச்சனை முடிஞ்சு.
ம். ம்.
ரிசர்வ்ஸ் அப்படின்னா மேல அனுப்புறது, குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறது, மேட்ரு முடிஞ்சு.
குடியரசுத் தலைவர்.
ஆனா if he withholds, our withhold பண்ணா the first proviso immediately gets in operation.
ம். ம்.
First proviso என்னது? நோட்டு போட்டு மாநிலவைக்கு திரும்ப அனுப்புறது.
அனுப்புறது.
And later to overcome that can he say he is referring to president? இதை சமாளிக்கிறதுக்காக நீ குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறேன்னு சொல்லுவியா அப்படின்னு அவர் கேட்கிறார்.
ம்.
It's a question of fact your honour அப்படின்றாரு. ஃபேக்டா இல்லையான்றதை நான் கேட்கல, சட்டம் அனுமதிக்குதா இல்லையா அவ்வளவுதான்.
ரைட்.
அதுக்கு அவர் ஆமா அப்படின்றாரு. ஆமான்னு சொல்லிட்டு article 200 will receive a very flexible construction.
ம்.
இப்போ இதுல என்ன ஃபிளெக்சிபிலிட்டி இருக்குன்னு எனக்கு தெரியல. நானும் இதை பலமுறை வாசிச்சிருக்கிறேன். ஜஸ்டிஸ் AK Rajan வாசிச்சிருக்கிறாரு, ஜஸ்டிஸ் பர்திவாலாவும் வாசிச்சுட்டு தான் வர்றாரு.
ம்.
இதே வந்து இதற்கு முன்னாடி பஞ்சாபுக்கு தீர்ப்பு கொடுக்கும் போதும் தமிழ்நாட்டுக்கு தீர்ப்பு கொடுக்கும் போதும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்த சந்திரசூட்டும் 200 வாசிச்சுட்டு தான் தீர்ப்பு கொடுத்திருக்கிறாரு. இவர் புதுசா சில வியாக்கியானங்களை முன் வச்சிட்டு இருக்கிறாரு. யாரு? அட்டார்னி ஜெனரல் ஆஃப் இந்தியா, ஆளுநருக்கு அதிகாரம் கொடுக்கின்ற வகையில.
ம்.
அதுலதான் justice Pardiwala, if we read repugnancy we will, நாங்க அதை கவனிக்க தான் போறோம்.
ம்.
What's your reply? We need some time.
ம்.
Something is there on my mind அப்படின்னு யாரு?
Attorney general.
Attorney general. இப்போ இந்த ரீபக்னன்சி அப்படின்றது என்னன்னா, அது வந்து ஒரு ஒவ்வாமை அல்லது வெறுக்கத்தக்க அல்லது வெறுப்புணர்வை தூண்டுகின்ற வகையில் அல்லது ஒன்றிய அரசோடு பொருந்தாத வகையில் ஒன்று இருக்குது அப்படின்னா இதை நீங்கள் சொல்லலாம்.
ம் ம்
இப்போ இதில் வந்து இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, your honour, இவங்க எழுதி அனுப்புகிற எல்லா சட்டமுமே வைஸ் சான்சலர் ரிலேட்டடாகவே இருக்கு.
ம்
அப்படி வைஸ் சான்சலர் ரிலேட்டடாகவே இருக்கும்போது நாங்கள் இதில் என்ன பண்ண முடியும்? Taking powers of the chancellor அப்படின்றது எ ஃபீல்டு ஆக்குபைடு பை யூஜிசியா.
ஓ,
வைஸ் சான்சலர் பத்தி ugc அதிகாரத்தை வச்சிருக்கும் போது இவங்க எப்படி சட்டம் இயற்ற முடியும் your honour அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே.
இது என்ன மாதிரியான கூத்து? யூனிவர்சிட்டி வச்சிருக்கிறது நானு, அதுக்கு வைஸ் சான்சலர் எப்படி போடணும்னு சட்டம் போட்டது நானு. யூஜிசின்னு ஒன்று உருவாகிறதுக்கு முன்னாடியே இந்தியாவில் பல்கலைக்கழகங்கள் உருவாகிவிட்டன.
ம்
ugc என்று ஒன்று உருவாவதற்கு முன்னாடியே பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்கள் நியமிக்கப்பட்டு விட்டார்கள். ugc என்று உருவாவதற்கு முன்னாலேயே துணைவேந்தர்களை எப்படி நிர்ணயம் செய்ய வேண்டும் என்பது குறித்து சட்டங்கள் இயற்றப்பட்டு விட்டன.
ம்
ஏன்னா one of the oldest university Madras University, Annamalai University, இப்படி யூனிவர்சிட்டிஸ் வந்து யூஜிசியை விட பழசு, யூஜிசியை விட பழைய சட்டங்கள் எங்கள்கிட்ட இருக்கு.
right. ம்
ஆனா நீ என்ன சொல்ற, ugc அந்த அதிகாரம் இருக்கு, நாங்க எப்படி அதுல டிசைட் பண்ண முடியும் your honour? எப்ப இது ரீபக்னன்சி தானே, இது ஒவ்வாமை தானே அப்படின்னு சொல்றீங்க.
ம்
இது என்ன மாதிரியான போங்காட்டம் அப்படின்றதான் நாம் எழுப்புகின்ற கேள்வி.
ம்
அப்போ எங்கிருந்தோ வந்த ஒரு ஆளுநர், எங்கிருந்தோ நிதி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இவங்க ரெண்டு பேரும் கள்ள கூட்டணி வச்சுக்கிட்டு நம்ம மாநிலத்தில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களை இழுத்து மூடுற வேலையை பார்க்கறாங்க அப்படின்னு நாம சொல்ற வாதம் சரியா தப்பா?
ugc
பல்கலைக்கழக மானிய குழு, நிதிநிலைகை குழு ஆகிய ugc என்ன சொல்லுது? நீ நான் சொல்றதை பூரா செய்யலைன்னா உனக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை பூரா நான் ரத்து பண்ணிடுவேன், செல்லுபடி இல்லாம பண்ணிடுவேன் அப்படின்னு அவன் மிரட்டுறான்.
ரேட்டிங்ஸை குறைச்சிருங்க.
இவர் என்ன சொல்றாரு? வைஸ் சான்சலர் நியமனம் பத்தி இவங்க சட்டம் போடுறாங்க, இவங்களுக்கு அந்த அதிகாரமே கிடையாதுன்றாரு.
ம்
சரிப்பா, அப்ப நாங்க பல்கலைக்கழகம் உருவாக்குறதுக்கு எங்களுக்கு அதிகாரம் இருக்குதா?
ம் ரைட்.
பல்கலைக்கழகத்தை நாங்க நடத்தலாமா? பல்கலைக்கழகங்களுக்கு டீச்சர் போடுற அதிகாரம் எங்களுக்கு இருக்கா? உயர்கல்வித்துறைன்னு நாங்க ஒன்று வச்சுக்கிற அதிகாரம் எங்களுக்கு இருக்கா? என்ன மாதிரியான அடாவடி அரசியல் இது?
ம்
கேவலமா இல்லையா? அசிங்கமா இல்லையா? கூச்சம் வேண்டாமா? எங்கிருந்தோ வர்ற நீ, எங்கேயோ ரவுடித்தனம் பண்ணிட்டு வந்த நீ, இன்னைக்கு வந்து கவர்னர்ன்ற போஸ்டிங்ல உட்காந்துட்டு நீ என்ன சொன்னாலும் அதை ஸ்டேட் கவர்மெண்ட் ஒத்துக்கணுமா? நீ யாரு?
ம்
கான்ஸ்டிடியூஷன் மேட்டர்ல டிசைட் பண்றதுக்கு உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு? உனக்குன்னு என்ன பவர் கொடுக்கப்பட்டிருக்கு? மூணே மூணு தான். அசன்ட், வித் ஹோல்டு, ரிசர்வ், மூணே மூணு தான். இதுல வித் ஹோல்டும் ரிசர்வும் வந்து ஒன்னோடு ஒண்ணு மாறுபட்டது.
ம்
நீ ஒண்ணு வித் ஹோல்டு பண்ணணும், வித் ஹோல்டு பண்ணிட்டா என்ன பண்ணிடணும்? அவைக்கு திரும்ப அனுப்பிடணும். நீ வச்சுக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு இல்ல மசோதா.
ரைட்.
நாளைக்கு ஒரு சட்டம் இயற்றுவோம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் பயன் தரும் வகையில ஒரு முக்கியமான சட்டம் ஒன்று, காவல்துறை சட்டம் ஒன்று இயற்றுறோம். அந்த சட்டத்தின் கீழே வந்து ஆணவ கொலை குறித்து இப்ப சட்டம் வேணும்னு நம்ம கேட்கிறோம். இதெல்லாம் ஆணவ கொலைன்னு தமிழ்நாடு அரசு வரையறுத்து ஒரு சட்டத்தை அனுப்புது. இவர் வந்து அது இதெல்லாம் ஆணவ கொலைன்னு இவங்க சொல்றாங்க, என்னால் ஏத்துக்க முடியாதுன்னு இவர் பெண்டில் போட்டு உட்காந்துருவாரா? அப்ப எந்த மசோதாவா இருந்தாலும் இவர் ரீபக்னன்சியா கருதுவார். கேட்டா அதுக்கு ஒரு நேஷனல் இன்ட்ரெஸ்ட்டும் பாரு. என்ன உனக்கு என்ன நேஷனல் இன்ட்ரெஸ்ட் வேண்டி கிடக்கு?
ம்
உனக்கு நேஷனல் இன்ட்ரெஸ்ட்ன்றது என்ன? ஸ்டேட் கவர்மெண்ட் ஆகிய கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸும் சீஃப் மினிஸ்டர்ஸும் என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு நடக்கிறது, அதுதான் உனக்கு விதிக்கப்பட்டிருக்கிற நேஷனல் இன்ட்ரெஸ்ட்.
ம்
நீ மசோதாக்களை கிடப்பில் போட்டு வைத்திருப்பது என்பதுதான் repugnancy to the constitution of India, repugnancy to the national interest of India.
right. கண்டிப்பா.
அப்போ இதுதான் அடிப்படையில் இருக்கக்கூடிய பிரச்சனை. இந்த பிரச்சனையை விட்டுட்டு நீதிபதிகளை வந்து எங்கெங்கேயோ இழுத்துட்டு போறாங்க. ஆர்டிகல் 200ல 4 இருக்குன்றாங்க, அடுத்து 5 சிச்சுவேஷன் சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் ப்ரொவிஷியோல முடிவெடுக்கணுன்றது வந்து மேண்டேட்ரி இல்லை, நாங்க முடிவெடுக்கணுன்றது மேண்டேட்ரி இல்லை.
ம்
சரி, அப்ப எப்பதான் முடிவெடுப்பேன்? நாங்க முடிவெடுக்கணும்னு அவசியமே இல்லை. எவ்வளவு நாள் உட்காந்துருப்ப? எவ்வளவு நாள்னு சொல்லவே இல்லை. உடனே இவர் கேட்கிறாரு, யாரு? ஏஜி, நீங்க குடியரசுத் தலைவருக்கு நாங்க மசோதா அனுப்பியிருக்கோம், விட்டா நீங்க குடியரசுத் தலைவரை கேள்வி கேட்பீங்க போலயே, எவ்வளவு நாள் கையெழுத்து போடாம வச்சிருப்பேன்னு. ஆமாடா கேட்போன்றாரு பர்திவாலா.
ம் ம்
எத்தனை நாளைக்கு குடியரசுத் தலைவர் வச்சிருப்பாரு? குடியரசுத் தலைவர் மசோதா வாங்கினாரு, வாங்கினவர் கவர்னருக்கோ கவர்மெண்ட்டுக்கோ ஏதாவது நோட்ஸ் அனுப்பியிருக்காரா இது வரைக்கும்?
இல்லை.
எந்த நோட்ஸும் அனுப்பலன்னா அவர் எத்தனை நாள் கெண்டைக்கு பெண்டிங்ல போட்டு வச்சிருப்பாரு? இது என்ன மாதிரி அநியாயம்னு கேட்டிருக்கிறாங்க.
ம் ரைட்.
அப்போ குடியரசுத் தலைவராக இருந்தாலும் கூட குடியரசுத் தலைவரின் அதிகாரம் என்னன்றத நம்ம சொல்லல, மோடி சொல்லியிருக்கிறாரு.
ம்
முந்தா நேற்று லோக்சபால பேசினாரு, பேசும்போது சொன்னாரு, குடியரசுத் தலைவர் உரை என்பது நாங்கள் எழுதி கொடுப்பதை வாசிப்பது. எப்படி மாநில அரசு எழுதி கொடுப்பதை கவர்னர் வாசிக்க வேண்டுமோ நாங்கள் எழுதி கொடுப்பதை வாசிப்பதுதான் அவர் வேலை அப்படின்னு சொல்றாரு. கவர்னர் இதுல மாறுபடுறாரு. இப்ப பிரச்சனை மோடிக்கும் இவருக்கும் தான் போல. நம்ம தலையை உருட்டுறாங்க, எதுக்கு உருட்டுறாங்கன்னு தான் தெரியல. அப்போ இதுல இருக்கக்கூடிய பிரச்சனை முழுக்க முழுக்க ஆளுநர் கொஞ்சம் கொஞ்சமா அம்பலப்பட தொடங்கி இருக்கிறாரு. எப்படி இந்த ஆளுநர் பதவியில உட்கார்ந்துகிட்டு குடியரசுத் தலைவரை விட அதிகமான அதிகாரங்கள் தங்களுக்கு இருப்பதாக எப்படிலாம் கிளைம் பண்றாங்கன்றது இந்த கேஸ்ல அம்பலமாக தொடங்கி இருக்கிறது. ரொம்ப முக்கியமான ஒரு வழக்காக இந்த வழக்கு நகர்ந்து கொண்டிருக்கிறது. நாம் அனைவரும் இதுல இன்னும் பல்வேறு மேற்கோள்கள் காட்டுறாங்க. எஸ்ஆர் பொம்மை வழக்கு மேற்கோள் காட்டுறாங்க, அல்லது வந்து இன்னும் பல வழக்குகளை மேற்கோள் காட்டுறாங்க. அந்த மேற்கோள்கள் குறித்தும் நாம் இன்னும் விரிவாக பேச வேண்டியது இருக்கிறது. இதுல இவர் இன்னொன்னு சொல்றாரு, யாரு? ஏஜி அட்டர்னி ஜெனரல் வெங்கட்ராமன் என்ன சொல்றாருன்னா, the scope of judicial review is very narrow. நீதித்துறை இதை கன்சிடர் பண்றதுன்றது இதுல வேலையே இல்லைங்க, நீங்க எதுக்கு உள்ள வரீங்கன்றாரு. சரி, நீதிமன்றத்துக்கே கேள்வி கேட்க அப்பாற்பட்டவன்னா நீ என்ன பிரிட்டிஷ் மன்னர் சார்ல்ஸா?
ஓகே.
பிரிட்டிஷ் மன்னர் சார்ல்ஸாவே இருந்தாலும் கவர்மெண்ட் கொடுக்கறதுக்கு கையெழுத்து போடுறது தான் சார்ல்ஸ் வேலை.
ம்.
சார்ல்ஸை விட பெரிய ஆளா நீ? நீ ஒரு போஸ்ட்மேன், போஸ்ட்மேன் வேலையை மட்டும் செய்யணும். இவ்வளவுதான் அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய அதிகாரம். இதுதான் மாநில அரசு தரப்பு முன்வைத்திருக்கக்கூடிய வாதங்கள். இந்த வாதங்களுக்கு எதிராக இவர்கள் வந்து மேலும் மேலும் அம்பலப்பட தொடங்கி இருக்கிறார்கள். நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு வழக்காக இது மாறி இருக்கிறது. பார்ப்போம்.
நீதிபதிகளோட கேள்வியை வச்சு பார்க்கும்போது ஆளுநருக்கு எதிரான போக்கை தான் நம்ம அந்த நிலையை தான் பார்க்க முடியுது.
அப்படி பார்க்க வேண்டியது இருக்கு. அது கேட்டால் கடைசியில் டெவில்ஸ் அட்வொகேட்டுன்னு ப்ளே பண்ணிடுவாங்க. தீர்ப்பு எப்படி வருகிறது அப்படின்றத வச்சு தான் இது எல்லாத்தையும் நம்ம அனுமானிக்க முடியும். ஏன்னா நம்ம நீட் வழக்கிலே பார்த்துருக்குறோம். நம்ம யாரு, சந்திரசூட்,
ம்.
சும்மா விட மாட்டேன், எவனா இருந்தாலும் சும்மா விட மாட்டேன், என்ன என்ன நாடகம் நடத்துறீங்களா, திருடிட்டு போறீங்க கொஸ்டின் பேப்பரை அப்படின்னு கோபமாக இருந்தார். கடைசியில் என்ன பண்ணாரு, அந்த மாதிரி வந்து பட்டிமன்றத்தின் முடிவில் தான் தீர்ப்பை நம்ம தெரிஞ்சுக்கிட முடியும்.
சிஸ்டமேட்டிக்காக அந்த பிரச்சனை நடக்கலை, அதனால பிரச்சனை இல்லை.
ஆமாம், அதனால பிரச்சனை இல்லை அப்படின்னு முடிக்கிறது கடைசியாக தான் பார்க்க வேண்டியது இருக்கிறது.
ம்.
இப்போ இவங்க சொல்கிற கேள்விகள் இது எல்லாமே வந்து தமிழ்நாடு அரசு முன்வைத்த கேள்விகளை இவர் சார்பாக கேட்டு அந்த பதில்களை வாங்குகிறார்கள் அப்படின்ற எல்லையிலிருந்து தான் இதை புரிந்து கொள்ள வேண்டும். பார்ப்போம் பொறுத்து.
ஒருவேளை இது ஆளுநருக்கு ஆதரவாக வந்துருச்சுன்னா தீர்ப்பு, இது ஒரு பேட் எக்ஸாம்பிளாக மாறிடும்ல?
வரக்கூடாது, வர முடியாது, வருவதற்கான வாய்ப்பு வழிவகைகள் இல்லை.
ம்.
அப்படி இவங்க ஆளுநருக்கு ஆதரவாக தீர்ப்பு கொடுத்தாங்கன்னா, இதுக்கு முன்னாடி இவங்க பஞ்சாப், ஹரியானா, தமிழ்நாடு உள்ளிட்ட ஆளுநர் வழக்குகளில் கொடுத்த தீர்ப்பு ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகுது, Nullified ஆயிருது, அதெல்லாம் டிஸ்ப்ரூவ் ஆயிருது, அதெல்லாம் தப்பான வழக்குகளா மாறிடுது.
ரைட். Disprove. ரைட்.
அப்போ 3 வருஷத்துக்குள்ள 3 வகையான தீர்ப்புகளை இவங்க எழுதுவாங்களா அப்படின்னு நீதிமன்றத்தினுடைய நீதி பரிபாலனத்தின் மீது மக்களுக்கு நம்பிக்கை இழப்பு ஏற்பட தொடங்கிவிடும்.
Right.
ஆகையினால் தங்களுடைய மாண்பை காப்பாற்றிக் கொள்வதற்காகவாவது இவர்கள் நீதிமன்றம் சட்டத்திற்கு உட்பட்டுத்தான் தீர்ப்பு எழுத முடியுமே தவிர சட்ட விரோதமாக ஆளுநர் கூறுகின்ற அதிகாரங்களை எல்லாம் கொடுக்கும்படிக்கு தீர்ப்பு எழுதுவதற்கான வாய்ப்பு இதில் இல்லை என்று அனுமானிக்கிறோம்.
ஓகே.
ஆனா கையெழுத்தே இல்லாம அயோத்தி தீர்ப்பில் வந்தது போல வேற ஏதாவது வந்ததுன்னா தெரியல, பார்ப்போம்.
ரைட். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. நிறைய விஷயம் பற்றி நன்றி.